போகிறப்போ இன்னும் கொஞ்சம் என்ன நடிகர் அவர் ஒவ்வொரு ஊருக்கும் போக ஆரம்பிக்கிறப்போ ஒரு கூட்டம் இருக்கும் கண்டிப்பாக.
ம், ம்.
நீங்கள் கோயம்புத்தூர் போனார், மதுரை, எல்லா இடத்துலையும் ஒரு கூட்டம் வருதுன்னா விஜயை பார்க்கறதுக்கான விஷயங்கள். இவங்க எல்லாமே ஓட்டு போடுவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம், ம்.
இல்லை, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. துபாயிலேருந்து வந்த பவுன்சர்ஸ் தான் வராங்க கூட. நீங்கள் எந்த கட்சிக்கு பவுன்சர்ஸ் வந்திருக்காங்க?
ம்.
யாருக்கு வந்து இன்னும் சினிமா நடிகர் ஆவாங்க? ஜனநாயகம் படத்துக்கு ரிலீஸ் நீங்கள் போகிறீங்க, ரைட்டுங்க. நீங்கள் தவெக தலைவராக போகிறீங்க, கோயம்புத்தூர் போகிறப்ப எதுக்கு பவுன்சர்ஸ் உங்களுக்கு?
ம்.
சினிமா ஒரு படம் ரிலீஸ் ஆகலை பிரச்சனைன்னு ஜெயலலிதாவை பார்க்க ஓடினவர் தானேங்க விஜய்.
ம். ம், ம், ம்.
கொடநாடு போயிட்டார்ல பார்க்கறதுக்கு அப்பாவோட. அதனால் அவரால் தாங்க முடியாது.
ம்.
விஜய் வந்து பிஜேபி கூட்டணியை சுத்தமாக விரும்பலை.
ம், ம்.
நாம் வேணாம். காரணம் என்னென்னா, அவர் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, திமுக அங்கே வந்து பிஜேபிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம். பிஜேபி. ETamil News பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைபவர் ETamil நியூஸுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆபரேஷன் லோட்டஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எத்தனையோ மாநிலங்களில் அமித்ஷா ஜி வந்து பண்ணியிருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் புது ஆப்ரேஷன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். ஆப்ரேஷன் விஜயா அப்படின்ட்டு ஜேபி நட்டா அவங்களுடைய வருகையிலிருந்து அமித்ஷாவுடைய இந்த தமிழகத்தினுடைய பார்வை முழுக்க விஜயை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும், அப்போ தான் திமுக வந்து நம்ம ஒரு அணில வந்து தோற்கடிக்க முடியும் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இருக்காங்களாம். எப்படி போயிட்டு இருக்கு அந்த முன்னேற்பாடுலாம்?
இல்லை, உண்மைதான். அது விஜயை கொண்டாடணுங்கிறது வந்து இப்போ தான் பிஜேபியோடைய ஆசை. இது நீண்ட காலமாக எடப்பாடியோட ஆசையாக இருக்குது. விஜயோட அரசியல் பண்ணிடணும், நியூ ஓட்டர்ஸு யங்ஸ்டர்ஸை வந்து நம்ம கேப்சர் பண்ணிடணும். ஏன்னா அதிமுகவுக்கு இளைஞர்களுடைய வாக்குகள் இல்லைங்கிற மாதிரி மனநிலை கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அப்படி ஆயிடுச்சு. சுத்தமாக ஒரு ஈர்ப்பு சக்தியாக இல்லை அதிமுக எந்த தலைவர்களும் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஆட்களாக இல்லை. ஏன்னா மேடம் இறந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால தான் அவர் பெரிய லெவலில் ட்ரை பண்ணி பார்த்தாரு, எப்படியாவது விஜயோட கூட்டணி வச்சிடலான்னு. அதுக்குள்ளே பிஜேபி முடிச்சு விட்டுருச்சு, எடப்பாடியோட கனவை முடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எடப்பாடி அதை பற்றி பேசியிருக்கார், அமித்ஷாட்ட பேசியிருக்கார், விஜய் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்கள், இதை நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவிட்ட சொல்லியிருந்திருக்காரு. இதன் தொடர்ச்சியாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் எங்களோட கூட்டணி வைக்கணும், திமுகவை ஆட்சி மீண்டும் அமைக்கக்கூடாது, அதில் அகற்ற வேண்டும் என்றால் பிஜேபி நீங்கள் எல்லாமே நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக ஆரம்பிக்கும், பட் அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ம்.
அந்த ஆப்ரேஷன் விஜய் நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன் நான். அடுத்த கட்டமாக உங்களை அவருக்கு பெரிய நெருக்கடி கொடுப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா அவருடைய வருமானம் அடுத்த ஒரு 20 வருஷத்தில் அவருக்கு ஏற்பட்ட வருமானம் எப்படின்னு இருக்குல்ல, ஒரு 300-400% அவருக்கு ஏறி இருக்கும்.
ம். ம். ஓ!
ஆமாம், அவங்க அப்பாவுடைய வருமானம் எவ்வளவு, இன்றைக்கி அவருடைய அந்த நடிப்புக்கு வந்ததுக்கப்புறம் அவர் எவ்வளோ வருமானம் எல்லாத்தையும் கணக்கு காட்ட முடியுமா அவரால்? நிறைய பிரச்சனைகள் இருக்கும்ல, அவருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். எக்ஸ்போஸ் பண்ணும் பிஜேபி. இந்த காரு டேக்ஸ் கட்டலன்னு சொல்லி வந்ததில்லை, அந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணி அவருடைய கேரியரை காலி பண்ணிடும். ஸோ அதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். அது அந்த நெருக்கடியை எப்படி அவர் தப்பிக்க போகிறாரு, அதை எப்படி சமாளிக்க போகிறாருன்னு ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சிங்களேன்.
ம்.
அதனால் ஆப்ரேஷன் விஜய் விஷயத்தில் அவர் எப்படி அதை சமாளிக்க போகிறார், இது எப்படி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. எல்லாத்தையும் நம்மளுக்கு டிசம்பரில் தான் இந்த விஷயம் தெரியும்.
ம். ம்.
நம்மளுக்கு இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அடுத்து டூர் போக போகிறாரு விஜய்.
ஓ!
ஆமாம், டூர் போகிறாரு. போகிறப்போ இன்னும் கொஞ்சம் என்ன நடிகர் அவர் ஒரு ஊருக்கு போக ஆரம்பிக்கிறப்போ ஒரு கூட்டம் இருக்கும் கண்டிப்பாக.
ம். ம்.
இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் போனார், மதுரை, இது எல்லா இடத்துலையும் ஒரு கூட்டம் வருதுன்னா விஜயை பார்க்குறதுக்கான விஷயங்கள். இவங்க எல்லாமே ஓட்டு போடுவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம். ம்.
என்ன அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதெல்லாம் அதனால் டிசம்பரில் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது விஜய்க்கு.
ம். ம். ம்.
பிஜேபி பெரிய லெவலில் கொடுக்கும். ஏன்னா விஜய்க்கு முற்றிலும் விரும்பலை.
ம். ம். ம்.
எதில்?
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியா?
ஆமாம், ஏடிஎம்கே பிஜேபி கூட ஏடிஎம்கே விரும்புகிறார்.
ம். ஆனா அவரு பிஜேபி அல்லாத ஏடிஎம்கே கூட்டணி விரும்புறாரு.
ஆமாம், விரும்புகிறார், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் விஜய் வந்து பிஜேபி கூட்டணியை சுத்தமாக விரும்பலை அவர்.
ம். ம்.
ஆமாம், வேணாம். காரணம் என்னென்னா, அவர் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, திமுக அங்கே வந்து பிஜேபிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம். பிஜேபி.
இப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா ரெண்டாவது அதிகபட்சம் எவ்வளோ சீட்டுங்க தர முடியும் விஜய்க்கு? நம்ம ஏற்கனவே சொன்னது தான்.
இல்ல அன்டெஸ்டட் அவரு. ம்.
வாய்ப்பே கிடையாது. இங்கே இருக்க சூழ்நிலையில் வந்து பெரிய லெவலில் ஒரு 20-25 சீட்டில் அவரை போட்டு நெருக்கிறோம்.
ம்.
இந்த 20-25 சீட்டுன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும்ல.
ம். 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 ம்.
அதனால் அவருக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடி தான் விஜய்க்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். இப்போ பிஜேபி இப்படியான ஒரு திட்டத்தை முன்னெடுத்துட்டு எப்படியாவது வாக்குல சிதற விடாம திமுக வந்து நம்ம தோற்கடிக்கணுங்கிற ஒரு சில கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. விஜய்யும் அவர் எதிர்பார்த்த ஏடிஎம்கே கூட்டணிக்கு பதிலாக இப்போ அங்கே வந்து பிஜேபி அவங்க கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ அதுவும் ஒரு சிக்கலாக இருக்கு. இப்போ வழி தெரியாம முழிச்சிட்டு இருக்காரா விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, வேறு வழி இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி தான், வழி தெரியாமல் 234லேயும் கேண்டிடேட் போடுவார், அதிலலாம் இல்லை. ஆமாம்,
ஆனால் இந்த விமர்சனமும் இருக்கு. 234 கேண்டிடேட் கூட கூட அங்கே கட்சியில் வந்து இது கிடையாது.
உண்மைதாங்க. ரெண்டாவது செகண்ட் லைன் லீடர்ஸே இல்லைங்க.
ம்.
நீங்கள் கோயம்புத்தூர் வராரு, அவரை பார்க்குறதுக்கு தான் கூட்டம், அவர் பேச்சுக்கு தான் கூட்டம்.
ம். ம்.
நீ அது இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்களை அவர் என்றைக்கு உருவாக்குறாரோ அன்றைக்கி தாங்க அரசியலில் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம். ம்.
ஏன்னா பூத் கமிட்டி மீட்டிங் அன்றைக்கி நடத்திருக்காரு. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி 72,000 பூத்து இருக்குது. ஒரு 69,000 பூத் கமிட்டி ஆட்களை போட்டாங்க. இப்போ கோயம்புத்தூர் முடிஞ்சிருச்சு, அடுத்தது மதுரை நடத்த போகிறாரு போல் இருக்குது, கடலூர் நடத்த போகிறாரு, அப்புறம் சென்னை நடத்துவார்னு வைங்களேன். ஒரு 4 இடத்துல நடத்த போகிறாரு booth committee meeting. Right.
ம், ம்.
Booth கமிட்டிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் பெரிய ஜாம்பவானுங்க அதிமுகவும் திமுகவும். காலையில் 7 மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பித்தா கிட்டத்தட்ட நைட்டு 11 மணிக்கு சீல் வைக்கிற வரைக்கும் அங்கே இருக்கணும். அந்த ஒரு பூத்தில் அவங்க இருக்கணும். அதை வந்து எப்படி தாக்குப்பிடிக்க போகுது தவெக?
ம், ம்.
சாதாரண விஷயம் இல்லை. யங்ஸ்டர்ஸு அந்த காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் இருக்கிற சூழ்நிலை வேறு. 12 மணி மதியானம் சாப்பாடு, 3 6 இது டைம் இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரைனிங் வேணும். அதுக்கு அரசியல் பயிற்சி முக்கியம் வேணுங்க.
ம், ம்.
அது தவேக்கால ஜீரோ.
ஓ!
அது எப்போ உருவாக்கணும்னா விஜய் ஒவ்வொருத்தரையும் உருவாக்க முடியாது. இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்கிறாங்கல்ல அவங்க, அதே மாதிரி மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கணும். அவங்க அரசியல் தெரிஞ்சவங்களாக இருக்கணும்.
ம்.
சரி, இந்த விஷயத்தில் எல்லாமே தாவேக்காக்கு மைனஸாகவே இருக்குது.
ம், ம்.
ஸோ அதனால் என்னையை பொறுத்தவரை ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு தான் இந்த தேர்தலை தவெக வந்து தனித்து போட்டியிடும் பட்சத்தில் கடுமையான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரியுங்க, ஒரு பூத்து ஒவ்வொரு பூத்துலேயும் கரெக்டாக மதியானம் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் பல எதிர்கட்சி ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
இங்கே ஒவ்வொரு பூத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எவ்வளோ 6-7 பேர் வந்து நிற்பாங்க, உட்காருவாங்க. ஆரம்பத்தில் 7 மணிக்கு ஆரம்பிக்கிறப்போ நீங்கள் மதியானம் சாப்பாட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆளே இருக்க மாட்டாங்க. திமுக அதிமுக ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சமாளிக்கணும். இந்த ஒரு ட்ரைனிங் பெரிய லெவலில் ட்ரைனிங் பண்ணி ஆகணும். நீங்கள் ஆதவ அர்ஜுன் சாதாரணமாக பென்ட்ரைவ் கொடுத்து சும்மா ஃபோக்கஸாக பேசுகிறதெல்லாம் வேறு விஷயங்க.
ம்.
அங்கே உட்காந்து பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த தேர்தல் தாவேக்காக்கு ஒரு ட்ரையல் அப்படி தான் நினைக்கிறேன் நான். இது வெற்றியை கொடுக்குமான்லாம் தெரியல, ட்ரையல் அப்படிதான்.
ம். ம், ம், ம். பேசும்போது இன்னொரு விஷயமும் குறிப்பிட்டிருந்தீங்க. பிஜேபி அடுத்த கட்ட நகர்வுகளும் நடத்தும். அப்போ அது வந்து இன்னும் விஜய்க்கு வந்து நெருக்கடி தரலாம்.
ஆமாம், பெரிய நெருக்கடி தான்.
இப்போ நீங்க சொன்னீங்க காருக்கு அவர் வந்து வரி கட்டாம இருந்ததா இருக்கட்டும். இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் தோண்டி துருவி கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ தேர்தல் சமயத்துல இந்த மாதிரியான நெருக்கடி கொடுக்கும் பட்சத்துல வந்து அது வந்து விஜய்க்கு அட்வான்டேஜா கூட மாறிடாதுல்ல?
ஏன்
அப்படி ஒரு விஜய்க்கு அட்வான்டேஜா மாறிடுச்சுன்னா
வராது? ஏன்னா ஏற்கனவே இதோட பெரிய பாதிப்பில் திமுக இருக்குது.
ஓ!
திமுக ஒரு இது பிஜேபியோட நெருக்கடியை ஃபுல் ஃபோர்ஸ் வந்து அங்கே தானே இருக்குது, திமுகவுக்கு தான் இருக்குது. சும்மா ஒரு ஆக்டோபஸில் கிட்டத்தட்ட 6-7 கை இந்த சைடு போட்டு நசுக்கிறப்போ ஒரே ஒரு கை மட்டும் இங்கே போகும், அவ்வளோதான். அதே விஜய்க்கு கஷ்டன்றோம் நான்.
ம், ம்.
அதுக்கு விஜய்க்கு கஷ்டம் அது.
ஓ!
ஆமாம், ஏன்னா அவர் ஆல்ரெடி எம்ஜிஆர் எப்படி விஜயகாந்தெல்லாம் அவங்களுடைய காலகட்டம் வேறு, இப்போ அப்படி கிடையாது.
ம், இப்போ அந்த நெருக்கடியின் போதே இதே மோடியை சந்தித்தவர் தான் திரு விஜய் அவர்கள்.
ஆமாம், நீங்கள் அதனால் இப்படி ஒரு காலகட்டத்தில் வந்து டக்குன்னு திமுக ஒன்றும் இல்லை, சினிமா ஒரு படம் ரிலீஸ் ஆகலை பிரச்சனைன்னு இவர் ஜெயலலிதாவை பார்க்க ஓடினவர் தானேங்க விஜய். கொடநாடு போயிட்டார்ல பார்க்குறதுக்கு அப்பாவோட. அதனால் அவரால் தாங்க முடியாது. ஏன்னா அவர் இருக்கிற கூட்டம் வந்து அவருக்கான என்ன அந்த அவர் பெரிய ஃபோர்ஸ் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசியலில் சாதிப்பாரா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்விக்குறி. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு கஷ்டம் தான் அவருக்கு, ரொம்ப பெரிய கஷ்டம். நீ அடுத்த தேர்தல்னால் ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா 234 யார் யார் ஓரளவு வாக்கு வாங்கினவங்க யார் யாருன்னு பார்ப்பாங்க. அவங்க மூலியமாக அடுத்த கட்டத்துக்கு, ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு ஸ்ட்ராங் ஒன்றும் இல்லைங்க. கோயம்புத்தூர் வராரு, அவருக்கு துபாயிலேருந்து வந்த பவுன்சர்ஸ் தான் வராங்க கூட. நீங்கள் எந்த கட்சிக்கு பவுன்சர்ஸ் வந்திருக்காங்க, யாருக்கு வந்து? இன்னும் சினிமா நடிகராக அவர்? நீங்கள் ஜனநாயகம் படத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ரைட்டுங்க. நீங்கள் தவெக தலைவராக போகிறீங்க, கோயம்புத்தூர் போகிறப்ப எதுக்கு பவுன்சர்ஸ் உங்களுக்கு? மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், ஆதவ் அர்ஜுன் இருக்கார், அவங்களும் வச்சு கூட்டிகிட்டு போக முடியும். இப்படியே எவ்வளோ நாள் ஒரு ட்ராவல் எப்படி பண்ண முடியும்? இந்த டூர் எப்படி போவார்? நீங்கள் மாவட்ட தலைவர்கள் செயலாளர்களோட இறங்குறப்ப தான் அவங்க பேர் என்னன்னு தெரியும். அவர் கோயம்புத்தூரில் யார் இருக்கான்னு தெரியும், மதுரையில் யார் இருக்கான்னு தெரியும். இதெல்லாம் அவர் தெரிஞ்சு உணர்வுபூர்வமாக பேசப்போ தான் அவங்க இன்னும் இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. ஏ அண்ணன் என் பேரை சொன்னார்டா, ஏ பாண்டி இங்கே வா, இங்கே இது என்னன்னு பாரு அப்படின்னு இதெல்லாம் நடக்கும்ல. ஸ்டேஜில் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். தலைவர்கள்லாம் பாருங்கள், எம்ஜிஆர் காலத்துலேயும் கலைஞராக இருக்கட்டும், மேடம் பீரியட்லையாக இருக்கட்டும், இப்போது முதல்வர் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு நேரு இதை பாருங்கள் அப்படிம்பாரு. இதெல்லாம் தான் இருந்தால் தானே ஒரு அரசியலுங்கிறது ஒரு நிறைவாக இருக்கும். அதை விட்டுட்டு இன்னும் பவுன்சர்ஸை வச்சுட்டு இறங்கி ஒரு வணக்கத்தை மட்டும் போட்டுட்டு போகிறது. இது ப்ரெஸ் மீட்டுன்னாரு. என்ன ப்ரெஸ் மீட்டு அன்னைக்கு? அது பெரிய பிரேக்கிங் நியூஸுங்க.
ஒரு நாள் வரை தான் பேசினாரு.
4 வரி. அது என்ன, நான் உங்களை பார்க்க வரல, நான் ஷூட்டிங்க்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதனால் எனக்கு ஆமாம், பட் அவர்கிட்ட இருக்கிற அந்த ஃபோர்ஸை வந்து பயன்படுத்த பிஜேபி அது விரும்புது.
தொண்டர்கள் ஒரு அறிவுரை, அவ்வளோதான்.
அது அந்த ஃபோர்ஸை நம்ம பயன்படுத்திக்கிட்டு சக்கையாக போட்டுரும் விஜய் கண்டிப்பாக.
இப்போ அரசியல் விமர்சனம் இன்னொரு கோணமும் பார்க்கப்படுது. இன்னும் கூட்டணி உறுதியாகாத சில கட்சிகளும் இருக்குது. தேமுதிகவில் இப்போ அவங்க அதிருப்தியை ஒரு பக்கம் வெளியிடுறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ராஜ்யசபா கொடுக்கலன்ட்டு அவங்க ஒரு பக்கம் தனியாக இருக்காங்க. பாமகவும் இன்னும் தங்களோட நிலைப்பாடை அறிவிக்கலை. அவங்க கட்சியிலுமே இன்னும் சில குளறுபடிகள் இருக்குது. அவருடைய தலைவர் யார் என்ற ஒரு குளறுபடி. இப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு மாற்று சக்தியாக முன்னிலைப்படுத்தி, ஏற்கனவே விஜயும் பாமகவும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக செய்திகள்லாம் வந்துச்சு. அப்போ விஜய், பாமக, தேமுதிக இன்னும் இருக்கக்கூடிய சில கட்சிகள் வந்தோம் அப்படின்னா அப்போ அந்த பிஜேபி அஇஅதிமுகவோட கூட்டணியினுடைய வெயிட்டேஜ் அதை குறைக்கிற மாதிரி தானே இருக்கும்.
இல்லை 100%. பட்டு எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற தேர்தலுங்கிறது நிறைய செலவுக்கான ஒரு விஷயம். என்ன அது வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஆட்களோட தான் தேமுதிகவும் சரி பாமகவும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்ஹ்ம். ம்.
ஆமாம், ஒரு 10 சீட்டோ 15 சீட்டோ 5 சீட்டோ கொடுத்தாலும் கூட அந்த 5 சீட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு இருக்குல்ல, அதுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு தான் அவங்க போவாங்களே ஒழிய, நீங்கள் ரெண்டு பேருமே கொள்கை ரீதியாலாம் ஒன்றும் விலகி நிற்கலைங்க, புரியுதுங்களா? சீட்டுக்காக தானே இவங்களுக்கு இது ராஜ்யசபா தரல, ஃபைனல் பண்ணல, எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்கிறதுக்காக அவங்க நிற்கிறாங்க. அது பாமக வந்து அவர் எப்பயுமே அப்படி தான், கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற மாதிரி தான் இருப்பார்.
ம். ம்.
ஆனால் அது எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த முறை 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ம்ஹ்ம்.
அதனால் விஜய் தனித்து போட்டி தான் அதிகமான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம். ஓ! ஓ!
இல்லை வேறு வழி இல்லை நெருக்கடி அப்படின்னு ஒரு முடிவு வந்தார்னா 20-25 சீட்டு அதிகபட்சம், அதுக்கு மேலே அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஓ! ஏடிஎம்கே அலையன்ஸ் அவ்வளோதான் கிடைக்குன்றீங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது அவரால்.
ஓ! ஓ! அப்படியே தனியாவே ஒரு இது ஃபார்ம் பண்ணாலும், ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாலும், அந்த கூட்டணி வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி, அதே போல இந்த கமலஹாசன் ஒரு உண்டாக்குன ஒரு கூட்டணி மாதிரி தான் வந்து அது ஒரு புஸ்வானமா போகுன்றீங்களா?
100%. அதான் சொல்கிறேன், அவர் ஒரு ஃபோர்ஸு, அவர் அரசியல் ரீதியாக அவரால் என்ன சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறத 2026 முடிவுகள் தான் தெரியும்.
ம். ம். ம்.
விஜய்க்காக எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க, என்ன இந்த அரசியல்னால் என்ன, தேர்தலில் நம்மளுக்கு எப்படி இதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் தான் அவருக்கு தெரிய போகுது.
ம். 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 ம்.
ரெண்டாவது அதான் ட்ரையல், இது சக்ஸஸாக இருக்காது, ட்ரையல் மீட் இது, சக்ஸஸ் மீட்டு அதுக்கப்புறம் தான் 2031 தான் அவருக்கு விஜய்க்கு சக்ஸஸ் மீட்டாக இருக்கும்.
ஓகே. ம். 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 ஓகே சார். நிச்சயமா ஆபரேஷன் விஜய் இந்த பிஜேபி எடுத்திருக்கக்கூடிய இந்த மிஷனை பற்றி எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.